உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையா, இது நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க. இந்த அறிகுறிகள்லாம் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது தினமும் நாம் கோவிலுக்கு போகிறது, நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை கும்பிட்றது, விரதம் இருக்கிறது எல்லாமே விடாமல் செஞ்சுட்டு தான் இருப்போம். இருந்தாலும் நம்ம வீட்டில் ஒரு சில கஷ்டம் எப்போ பாரு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்க, இந்த வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இல்லை, தெய்வ சக்தி உங்களுக்கு துணையாக இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நாம் எவ்வளவுதான் விரதம் இருந்தாலும் வழிபட்டாலும் தெய்வத்தினுடைய அருள் நம்ம வீட்டில் இல்லைன்னா கண்டிப்பாக நமக்கு கஷ்டங்களும் கடன்களும் பிரச்சனைகளும் வந்துட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய சக்தி இருக்கா இல்லையா, அந்த சக்தி முன்கூட்டியே நமக்கு வரக்கூடிய ஆபத்தை தெரிவிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்னெல்லாம் அறிகுறி இருக்குது? தெய்வம் நம்ம வீட்டில் இருக்கும்போது செல்வ செழிப்போடு இருக்குமா? அப்படி இல்லைன்னா என்னெல்லாம் நடக்கும்? இந்த மாதிரியான சின்ன சின்ன அறிகுறிகள்லாம் நீங்கள் இவ்வளோ நாள் பார்க்கல அப்படின்னா இனிமேல் கவனித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இந்த அறிகுறிகள்லாம் இருக்கா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. இந்த தகவல்லாம் எனக்கு இத்தனை நாள் தெரியவே இல்லை, நான் கவனிக்கவே இல்லை, நான் இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் கவனிக்கிறேன் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் அப்படின்னா அம்மன் தாயே போற்றி என்ற வாசகத்தை மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது தான் கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையான பலனை பெற முடியும். மேலும் நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவு பிரச்சனை இது மாதிரியான இருந்துகிட்டே இருக்கா? எப்போ பாரு மனது உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கா? வீட்டுக்குள்ளே அமைதியே இல்லை அப்படின்லாம் ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது நம்ம வீட்டுக்குள்ளே தெய்வம் இருக்கா இல்லையா இதை தெரிஞ்சுக்கிறதுக்கான அறிகுறி தான் பார்த்துட்ருக்கோம். அதில் முதலாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு பறவைகள், காகம், சிட்டுக்குருவி, குளவி இது போன்று நேர்மறையான ஆற்றலை கொண்ட சின்ன அதிர்வலையை கூட உணரக்கூடிய உயிரினங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த காகம், சிட்டுக்குருவி, குளவியெல்லாம் சின்ன சின்ன அதிர்வலைகளை கூட உணரக்கூடிய சக்தி படைத்ததான். அப்படி இருக்கும்போது இந்த உயிரினமெல்லாம் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வருதா, கண்டிப்பாக நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதா தாங்க அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசையும் நிறைந்திருக்கிறதாகவும் இதிலிருந்து நம்ம சொல்லலாம். முன்னோருடைய ஆசை இருந்தால் மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு காகம், சிட்டுக்குருவி, குளவி இது போன்ற பறவைகள்லாம் வருமா. இந்த உயிரினங்கள் நேர்மறையான ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு வரும். நேர்மறைனா என்ன அர்த்தம்? கெட்ட அதிர்வலைகளோ கெட் எதிர்மறையான விஷயங்கள் நம்ம வீட்டில் இல்லை, தெய்வத்தினுடைய ஆற்றல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படி இந்த உயிரினங்கள்லாம் வரும்போது நல்லது. சரி, காமதேனு மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு நம்ம பசுமாட்டை சொல்கிறோம்.
அத்தகைய இந்த பசுமாடு எல்லா வீட்டுக்கும் உணவுக்காக செல்லாது. அதாவது வந்துகிட்டே இருக்கும். ஆனால் திடீர்னு ஒரு சில வீடுகளில் அப்படியே உள்ள போகிறத நம்மளால் பார்க்க முடியும். சில வீட்டுக்கு மட்டும் இந்த பசுமாடு உணவு கேட்டு போகும். இது எனக்கு இது கொடுங்க அப்படின்னு உணவு கேட்குற மாதிரியே அந்த பசுமாடு உள்ளே போதும். அப்படி நம்ம வரும்போது துரத்தி விட்டுருவாங்க. ஆனாலும் பசுமாடு நம்ம வீட்டுக்கு வர முயற்சி செய்து அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் நேர்மறையான ஆற்றல் இருக்குது, தெய்வ சக்தி நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான பயமும் இல்லை. அதே போல் நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, அப்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஒரு நல்ல மன நிறைவும் சந்தோஷத்தையும் கொடுக்குது, நல்ல ஒரு அமைதியை கொடுக்குது அப்படின்னா நீங்கள் மனப்பூர்வமாக உங்களால் இதை உணர முடியும். நான் இந்த வீட்டில் இப்போது நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் நல்ல ஒரு வாசம் வீசும். அது பூஜை அறையில் இருந்து வரக்கூடிய மணமாக இருக்கலாம், அல்லது சமையலறையில் இருந்து வரக்கூடிய மணமாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதாகத்தான் அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் நீங்கள் உணர்ந்து பார்த்துருக்குறீங்களா? கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய அருள் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதே போல் நம்ம வீட்டில் விளக்கேற்றக்கூடிய பழக்கம் இருந்தால் நீங்கள் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்கு நீங்களாக அணைக்கும் வர பிரகாசமாக எரியும். அதாவது ஒரு சில வீட்டில் நம்ம விளக்கு வச்சுட்டு அவங்க கவனிக்காமல் விட்டுருவாங்க, அல்லது ஏதோ ஒரு தவறால் அந்த விளக்கு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே திரி நல்லா எரிஞ்சு அந்த விளக்கு ஃபுல்லாக படிஞ்சு கருகருப்பாக அப்படி கருப்பாயிடும். அப்படி ஆகாமல் அந்த விளக்கு நின்று எரிந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா, அதே போல் நடுவில் தானாக விளக்கு அணையாமல் அப்படி இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டில் நேர்மறையான சக்தி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஏதோ ஒரு சில நேரங்களில் அதில் எண்ணெய் தீர்ந்திருக்கலாம், இல்லை காற்று வேகமாக அடிச்சிருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையால் அந்த விளக்கு வந்து அணைஞ்சு போயிருக்கலாம். ஆனால் எல்லா நேரமும் எப்போ பாரு நான் மட்டும் விளக்கு வச்சா ரொம்ப நேரம் இருக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு எல்லா நேரமும் நினச்சிங்களா? இதை நீங்கள் உணர்ந்தீங்களா? கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருந்தால் அப்படி நடக்காது. சரி, அடுத்ததாக உங்கள் வீட்டில் ஒரு தெய்வத்தினுடைய பெயரை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திகிட்டே இருக்கிறீங்க. ஒரு தெய்வம் சம்பந்தமான விஷயங்களை பேசிக்கொண்டே இருக்கிறீங்க. அந்த தெய்வத்தை பற்றி பேசிகிட்டே இருக்கீங்க, அந்த கோவில் பற்றி பேசிகிட்டே இருக்கீங்க, அந்த சாமியோட பேரை பற்றி சொல்லிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த தெய்வத்தினுடைய சக்தி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நிறைந்திருக்கிறதா அர்த்தம். அதே போல் ஒரு வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருந்தால் அந்த தெய்வத்தை பற்றி எல்லா விஷயங்களும் அந்த வீட்டில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. சாதாரணமாக உங்களுக்கு அந்த தெய்வ சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இதனால் உங்களுக்கு வராமல் இருக்கும். அந்த வீட்டில் நிம்மதி இருக்கும், அமைதி நிறைந்திருக்கும், சண்டை சச்சரவு எதுவுமே பெருசாக வராது.
இதே போல் தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் இருக்கு அப்படின்னா வீட்டில் பல்லி சத்தம் எப்போவுமே கேட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது அப்படி தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா பல்லிகளுடைய நடமாட்டம் இருந்தாலும் அது சத்தமே போடாதான். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன அறிகுறி தாங்க. இதே நான் பல்லி சத்தம் போடுறதுலேருந்து தெய்வம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா ஒரு அதிர்வலையை பொறுத்து தான் அந்த உயிரினம் கூட நமக்கு அந்த ஒரு சமிக்கைகளை காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தெய்வத்தினுடைய அருள் இருந்தால், தெய்வ சக்தி அந்த இடத்துல இருந்தால் கண்டிப்பாக அந்த பல்லிகள் சத்தமிடுறத நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் அந்த பல்லிகள் சத்தமிடலை அப்படின்னா கண்டிப்பாக அங்கே தெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தெய்வ சக்தி இருந்தால் மட்டும்தான் அவைகள் நம்ம ஆசீர்வதிப்பது போல நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் அருகில், பூஜை அறை போன்ற இடங்கள்ல அதிகமாக ஒலிக்குமா. இரவு நேரங்களில் கூட பல்லியினுடைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குமா. பெரியவர்கள் சிலர் பல்லி சத்தமிடக்கூடிய இடம் திசையை வைத்தே பலன் சொல்லக்கூடியது உண்டு. அதே போல் நம்ம வீட்டில் அடிக்கடி காகம் சத்தம் போடுறத நம்மளால் பார்க்க முடியும். அதாவது ஒரு சில வீடுகளில் அடிக்கடி இந்த காக்கா வந்து கத்திட்டே இருக்கே அப்படிம்பாங்க. அதெல்லாம் சும்மா வந்து எந்த வீட்லேயும் வந்து அந்த காகம் கத்தாதுங்க. காகம் நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னாடி உட்காந்து நம்ம வீட்டையே பார்த்து சத்தம் போட்டுகிட்டே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது அப்படின்னா அந்த மரத்தில் உட்காந்து நம்ம வீட்டை பார்த்துட்டே இருக்கிறது, ஏதோ ஒன்று நம்மக்கிட்ட சொல்ல வர்றது மாதிரியே அந்த காகம் கத்துறது, இது மாதிரிலாம் பண்ணும்போது ஏதோ ஒன்றும் முக்கியமாக அந்த காகம் நம்மக்கிட்ட சொல்ல வருது அப்படின்னு தான் அர்த்தம். சில குறிப்புகளை நம்ம முன்கூட்டியே அறியக்கூடிய திறன் இந்த காகங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் காக்கா சத்தம் போட்டுகிட்டே இருக்கா, அவங்க வீட்டில் விருந்தினர் வராங்களா அப்படின்னு கூட கேட்பாங்க. தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம், இறந்தவர்களுடைய ஆத்மா குறிப்பிட்ட காலம் வர நம்ம வீட்டை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்குமா. அப்படி நம்ம உண உணவு வைக்கிறோம் அப்படின்னா அந்த உணவு வைக்கும்போது நாம் துரத்துனா கூட அந்த காகம் போகாமல் நம்ம வீட்டில் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குமா. அந்த உணவை எடுத்து சாப்பிட்றதையும் நம்மளால் பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் வீட்டில் பூஜை எதுவும் செய்யாமல் சாம்பிராணி எதுவும் காட்டாமலே சில சமயங்களில் நறுமணம் வீசக்கூடியது நம்ம முன்ன பார்த்தோம். அப்போது மல்லிகைப்பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம் போன்றவையெல்லாம் வரும். இப்படி இருந்தால் வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறது உறுதி. மல்லிகைப்பூ வாசம் என்றதுமே சில பேர் பேய் நடமாட்டமாக இருக்குமோ அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் தீய சக்திகளுடைய நடமாட்டம் வீட்டில் இருந்தால் நறுமணமே வராது அப்படிங்கிறது தான் உண்மையாக சொல்லப்படுது. மனம் இருப்பதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அங்கே தெய்வத்தினுடைய ஆற்றல் இருக்குது அப்படின்னு இப்போ சொல்லப்படுறாங்க. அதே போல் துர்நாற்றம் அடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே தெய்வத்தினுடைய ஆற்றல் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். இதே போல் நம்ம வீட்டில் சில இடங்களுக்கு சென்றோம் அப்படின்னா திடீரென ஒரு குளுமையாக ஒரு உணர்வு வரும். நம்ம அருகில் யாரோ இருக்கிறது போல ஒரு உணர்வு வரும். யாரோ தொடுவது போன்ற ஒரு ஸ்பரிசம் நமக்கு வரும். இதெல்லாம் தெய்வ சக்தி இருந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீய சக்திகள் ஒருவேளை இருந்து நாம் அதை கடந்து சென்றால் உங்களை யாரோ தாக்குவது போல தான் இருக்கும்.
நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கக்கூடிய அந்த தீபத்தை வைத்தே கூட நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையான்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுங்க. அதாவது சாதாரணமாக நீங்கள் ஏற்றி வைத்த அந்த தீபம் யாகம் வளர்த்து ஆவாகனம் செய்து பெரிதாக சுடர் விட்டு எரிந்தால் நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இப்படி நடந்தால் இதுதான் அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்களும் கவனிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்போ நம்ம தெய்வ சக்தியை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த அறிகுறியெல்லாம் நான் இது வரைக்கும் கவனிச்சதில்லை, இனிமே கவனிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தெய்வத்தினுடைய ஆற்றல், தெய்வத்தினுடைய சக்தி நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிற எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.